அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சர்வாதிகாரம் பாஜக ஆட்சியில வந்திருக்குன்னா பாஜக ஆட்சியில என்னெல்லாம் நடந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை விட பத்து மடங்கு அதிகமா இதற்கு முன்னாடி பூரா நடந்திருக்கு. அரசமைப்பு திருத்தப்பட்டிருக்கான பிரியாம்பிளே திருத்தப்பட்டிருக்கு. செக்குலர்ங்கிற வார்த்தை அரசமைப்புல இருந்துச்சா திருத்தப்பட்டதா? சோசியலிசம்ங்கிற வார்த்தை அரசமைப்புல இருந்ததா திருத்தப்பட்டதா? சொல்லுங்க சொல்லுங்க. திருத்தப்பட்டது. அது வந்து கான்ஸ்டிடியூஷன் அம்பேத்கர் உருவாக்குனதுல சோசியலிசம்ங்கிற வார்த்தை கிடையாது. அம்பேத்கர் உருவாக்குனது செக்குலரிசம்ங்கிற வார்த்தை கிடையாது. அது திரு திருமதி இந்திரா காந்தி ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. கல்வி மாநில பட்டியலில் இருந்து, நீங்க மாநில உரிமை மாநில உரிமைன்னு கோர்றோமே, கல்வி மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை பொதுப்பட்டியலுக்கு மாத்துனது எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில. நூறு முறைக்கு மேல அரசமைப்பு திருத்தப்பட்டிருக்கு. நூறு முறைக்கு மேல மாநில ஆட்சிகள் கலைக்கப்பட்டிருக்கு. எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில. என்ன நீங்க சர்வாதிகாரம் பார்த்துட்டீங்க இந்த பத்து வருஷத்துல?
அப்ப இங்க குற்றச்சாட்டுகள் இந்த கோணத்துல முன்வைக்கப்பட்டா இந்திரா காந்தி அரசினுடைய கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
எல்லா அரசு ராஜீவ்காந்தி அரசு வச்சுக்க வேண்டாமா? நேரு அரசு வேண்டாமா? அவங்களே அவங்களுக்கு நேரு அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட்டது தெரியுமா? கொடுத்தது யார் சொல்லுங்க? தெரியாது. நேரு தான் கொடுத்தார். இந்திரா காந்திக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து யார் தெரியுமா கொடுத்தா? இந்திரா காந்தியே கொடுத்தாங்க. இப்ப நரேந்திர Modi கொடுத்தா நீங்க என்ன சொல்லிருப்பீங்க? சார் இதெல்லாம் காமெடியா இல்லையா? கேட்டிருப்பீங்களா பாருங்களா? இந்த ஆண்டு பாரத பாரத ரத்னா விருது யாரு? நரேந்திர Modi. யார் கொடுக்குறா? நரேந்திர Modi.
இப்போ ஐந்து பேர் கொடுக்கப்பட்டதுலேயே நிறைய விமர்சனங்கள் முன்.
நான் சொல்றது உங்க காதுல விழுதா இல்லையா? நேருவுக்கு கொடுத்தது நேரு, இந்திராவுக்கு கொடுத்தது இந்திரா. அப்ப உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அத்வானி கொடுத்ததுல உங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு அப்படின்னு நரசிம்மராவ் கொடுத்தது வந்துருமே உங்களுக்கு. சச்சின் டெண்டுல்கர் கொடுத்ததுல உங்களுக்கு ஒண்ணும் தோணல. எனக்கு நானே கொடுத்ததுல எனக்கு ஒண்ணும் தோணல. இப்ப நரேந்திர Modi நரேந்திர Modi கொடுத்தா நீங்க விட்டு வச்சிருப்பீங்களா சார்? இந்தியால ஒரு கட்சி ஊடகங்கள் எதை நீங்க ஜனநாயகம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க நீங்க பாஜக அரசின் மீது Modi அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அண்ணா அவர்கள் சொன்னது போல எதிர பார்த்து நீங்க ஊழல்னா மூணு பேர் உங்களை நோக்கி திரும்ப.